ஈஸ்வரியை பார்த்து அலறி அடித்து ஓ- ஓடி ஒளிஞ்ச ராதிகா பாக்கியாவிடம் சிக்கி தக்க போகும் கோபி. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியா குடும்பத்தை கதறவிட வேண்டும் என்பதற்காக ராதிகா அம்மா பிளான் பண்ணி ஈஸ்வரியை மாட்டிவிட்டார். ராதிகாவிற்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தையை கலைத்து கொலை முயற்சி, மாமியாரை நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்க வேண்டும் என்று கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார். இன்னொரு பக்கம் ராதிகாவும் ராதிகாவின் அம்மாவும் கோவி வீட்டிலே வரப்போகும் பிரச்சனையை கைகட்டி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று வாசலில் நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது எதுவும் தெரியாமல் வீட்டுக்கு போன கோவி வழக்கம் போல பேப்பர் படித்துக் கொண்டு இருக்கின்றார். அம்மா பேச்சை கேட்டு வாழ்க்கையை வீணாக்கிய ராதிகா. அடுத்ததாக பாக்கியா வீட்டுக்கு போ- போலீஸ் ஜீப் வந்து விட்டது. அங்கிருந்து இறங்கிய போலீஸ் நேரடியாக வீட்டுக்குள்ளே நுழைந்து ஈஸ்வரியை பற்றி விசாரிக்க ராதிகாவின் அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பற்றி அரெஸ்ட் பண்ணி ஜீப்பிலே கூட்டிக் கொண்டு போனார்கள். ஆனால் பாக்கியா குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் போலீஸிடம் கெஞ்சுகின்றார்கள். ஆனால் இதை எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாத போலீஸ் ஈஸ்வரியை கூட்டிக் கொண்டு போய்விட்டது. இதை கண்குளிர நின்று ராதிகாவின் அம்மா வேடிக்கை பார்த்து சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார். ஆனால் ராதிகா ஈஸ்வரியின் நிலைமையை பார்க்க முடியாமல் அலறி அடித்து ஓடி ஒளிந்து விடுகின்றார். அடுத்து அக்கம் பக்கம் வந்த கோபி என்ன போலீஸ் ஜீப் வந்துட்டு போகுது என்று எழிலிடம் கேட்கின்றார். உடனே தாத்தா எல்லாம் உன்னாலதான் வந்தது, எப்படி அந்த ஈஸ்வரியை இப்படி ஆக்கிட்டாயே, நீ எல்லாம் நல்லா இருக்க மாட்டே என்று சாபம் போட்டு கோபி அடிக்கின்றார். இது எதுவும் புரியாத கோபி என்னாச்சு என்று கேட்கிற இனியா பாட்டியை போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்க, குழந்தையை கொன்னதாகவும் ராதிகாவை கொலை முயற்சி செய்ததாகவும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கின்றார் என சொல்கின்றார். இதை கேட்டு அதிர்ச்சியாகின்றார் கோபி. இதனைத் தொடர்ந்து பாக்கியா எப்படியாவது மாமியாரை வெளியே எடுக்க வேண்டும் என்ற முயற்சி எடுக்கப் போகின்றார். அதன்படி முதலில் ராதிகாவின் குழந்தை எப்படி கலைந்தது என்பதை ஈஸ்வரிடம் கேட்டு தெரிந்து அதற்கு தகுந்த ஆதாரங்களை திரட்டப் போகின்றார். அப்பொழுது ஈஸ்வரி மீது எந்த தவறும் இல்லை என்று ராதிகாவுக்கும் தெரிய வரப்போகின்றது. ஆனாலும் கோபி இனி ராதிகாவிடம் வாழ விரும்பவில்லை என்ற முடிவு எடுக்கப் போகின்றார். இருந்தாலும் இவ்வளவு பிரச்சனை அவமானம் ஏற்பட்டதுக்கு முக்கியமான காரணமே கோபிதான். ஆனால் இனி பாக்கியாவிடம் சிக்கி தவிக்கப் போகின்றார். கடைசியில கோபி பாக்கியாவும் இல்லாமல் ராதிகாவும் இல்லாமல் பித்து பிடிப்பது போல் அலையப் போகின்றார். இவ்வாறு தான் இன்றைய புறமோ வெளியாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம் அடுத்த வாரம் எவ்வாறான ந- நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது, யார் யாரை பழிவாங்க போகிறார்கள், யார் யார் உள்ளே போகின்றார்கள் என்பதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து உங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.